விழுப்புரத்தில் தமிழக துணை முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தானம் வழங்கி இரத்த தான முகாமை துவக்கி வைத்த டாக்டர் லட்சுமணன் எம்எல்ஏ. விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாபெரும் இரத்த தான முகாமை விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் ரா லட்சுமணன் அவர்கள் இரத்த தானம் வழங்கி முகாமை துவக்கி வைத்தார். நிலவன் டிவி செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட சிறப்பு செய்தியாளர் டாக்டர் நடராஜன்.